ஜக்கம்மா.
என்னையா கூட்ட கழுதுகளை செத்து போச்சா? ஓ, குரலி வித்தையா?
ஐயா, இவன் பேர் மைக்கேல் ஜாக்சன். அவன் மேடை மேல ஆடுவான், இவன் கூடக்குள்ள தூங்குவான். <laughs> சரி, இப்ப நான் மேட்டுக்கு வாரேன்.
வாங்க.
இப்ப கூடக்குள்ள இருக்கிற பாம்பு தானா வெளியே வந்து மூட்டையை குடிச்சிட்டு தானாவே உள்ள போய் தூங்குவான். இந்த அதிசயத்தை நீங்க பார்க்க போறீங்க.
என்னையா ஓவரா பேசுறானே தவிர பாம்ப வெளிய விட மாட்டேங்கிறானையா.
ம் யோ, காலையில இருந்து இதே தான் சொல்லிட்டு இருக்க. பாம்ப வெளியடியா பாப்போம்.
ஜக்கம்மா, அவன் உன்னை அவமானப்படுத்திட்டான், அவனை ரத்த கக்கவை. ஜெய் ஜக்கம்மா.
ஆத்தடி,
சைத்தான் கே பச்சே. <laughs> இதுக்கு நீங்க யாரும் பயப்படாதீங்க. ஜக்கம்மா அவன் மதிக்கல, அவ கோபத்துக்கு ஆளாயிட்டான்.
கேள்வி கேட்டதுக்கே ரத்தம் கக்க வச்சுட்டா. நம்ம வாய் வேற சும்மா இருக்காரா சாமி? இடம் சரியில்லை, கிளம்பிட வேண்டிதான்.
கூட்டத்துல பச்சை சட்டக்காரன் எஸ்கேப் ஆகுறான்.
போனா ரத்தம் கக்கிச்சாவான். மகாசனங்களே, இதெல்லாம் எதுக்காக செய்யறேன்னா எல்லாம் ஒரு சான் வயிற்றுக்காகத்தான். அதனால உங்க பையில இருக்கிறது கையில இருக்கிறது எல்லாம் எடுத்து கீழே போடுங்க. போகும்போது ஜக்கம்மா திருப்பி தருவா. போடுங்க ஐயா, ஐயா போடுங்க, ஆ போடுங்க ஐயா.
என்னடா சொல்லி வாய் முல்ல அள்ளி வீசுறாங்க. அப்ப நம்மளும் போட்டா தான் மரியாதை போல் இருக்கு.
எல்லாரும் காசை போட்டாச்சா?
இல்லை, பச்சை சட்டக்காரன் ஒரு ரூபாயை போட்டு அறுநூறு ரூபாயை பாக்கெட்ல வச்சுக்கிட்டான்.
ஏன்
ஆஹா, பையில இருந்து அறுநூறு கரெக்டா சொல்லிட்டானே.
பணத்தை மறைக்கிறவன் ரத்தம் கக்கிச்சாவான்.
மறுபடியும் அதே சொல்றானே.
போடியா, போகும்போது வாங்கிக்கலாம்.
நீ எவ்வளவு போட்ட?
நான் தான் என் பாக்கெட்ல இருந்து பத்து ரூபா போட்டேன்ல.
ஐயா, பத்து ரூபாய போட்டுவிட்டு நீ அறுநூறு ரூபா போட சொல்றியாடி?
எனக்கு என்ன, நீ ரத்தம் கைக்கு தான் சாக போற.
ரத்தம் கக்கியா? என்னடா ரொம்ப பயமுறுத்துறீங்க என்ன. ஐயா கொடுத்த காசுலடா இது.
இது சுடுகாட்டுல வச்சு ஜக்கம்மா மூலியமா மந்திரிச்ச தாயத்து. இது சாதாரண தாயத்தில்லை. எங்க பத்து ரூபாய்க்கு மேலே கொடுத்தவங்க கையை நீட்டுங்கோ. இது ஈயத்துல செஞ்ச தாயத்தில்லை, தலைச்சாம்புல தலையில மைய எடுத்து அதிலே தயாரிச்ச தாயத்து. இந்த தாயத்தை கையில கட்டிக்கிட்டு நைட்டு பன்னெண்டு மணி கூட நீங்க சுடுகாட்டுக்கு போகலாம்.
நாங்க ஏண்டா நடிச்சாமத்துல சுடுகாட்டுக்கு போகணும்? வந்து நின்னது குத்தமாடா. இருந்த காசையும் புடுங்கி விட்டு சுடுகாட்டுக்கு வேற போகணுங்கிறானே. எவனாச்சும் எதிர்த்து கேள்வி வைக்கிறீங்களா ஐயா?
எவன் ரத்த கைக்கு சாகுறது?
யார் அவன்?
யாரா இருந்தா உனக்கு என்ன, மூடிக்கிட்டு வேடிக்கை பாடுறா.
அகராதி பிடிச்ச பயவெளியெல்லாம் வந்து நிக்கிறாங்களே, ஒண்ணு பேசப்படாதாடா.
இந்த பையனை எழுப்பிடலாமா?
ஆமாங்க பாவம், யாரு பத்த பிள்ளைன்னு தெரியல, பொசுக்குன்னு கோவப்பட்டீங்க, ரத்தம் கக்கி கீழே வந்துட்டான். அனுப்பிவிடுங்க, வீட்டு போட்டோம்.
இவனை எழுப்புறத பத்தி பிரச்சனை இல்லை.
ஆ,
இவன் எழுந்திருச்சு யார் மூஞ்சில முழிக்கிறானோ அவன் குடும்பமே ரத்தம் கக்கிச்சாங்க, பரவாயில்லையா?
குடும்பமே வா. அப்ப என்னதான் பண்றது?
அப்படியே கூட்டமெல்லாம் கலைஞ்சு போங்க. இந்த பையனை நான் எழுப்பிக்கிறேன். போங்க போங்க போங்க.
எல்லாத்தையும் அனுப்பிவிட்டா.
எல்லாரும் போயிட்டாங்க.
நீ இன்னும் போலையா?
எங்கிட்டா போறது? பஸ் கூட காசு இல்ல. இந்த மாதிரி அறுநூத்தி ஒரு ரூபா போட்டிருக்கேன். ஒரு ரூபாய் வேணாலும் நீ வச்சுக்க, அந்த அறுநூறு கூட ஐயா காசு வைவாடுறா.
டேய், ஜக்கம்மா கிட்ட போட்டது போட்டதுதான், திரும்ப வராது.
என்னடா பைனான்ஸ் கம்பெனிக்காரங்க மாதிரி பேசுற? காசை குடுறா.
இவன் ஏந்திரிச்சான் ரத்தம் கக்கி சாவ.
ரத்தங்கைக்கு செத்தாலும் பரவாயில்ல, காசோட தான் ஜாமீன் குடு.
போமாட்டேன்.
என்னடா மியூசிக் எல்லாம் குடுக்குற? டேய்
உசார் பத்திரி ரைடு வாச்சா பத்திரி சி பெஜார் பத்திரி டமா பீனா பத்திரி கமாய்.
இங்க பாரு, கெட்ட வார்த்தையில பேசாத. டேய் நானும் பேசி போடுவேன்டா.
இசாப்பா பேச ஒலாக்கா ஒயக்கா I am S பேக்கா. ஐயோ ஐயோ.
டேய் என்னத்தடா தூடுங்க? டேய் என்னடா சின்ன பிள்ளைத்தனமா இருக்க? என்ன ஒரு வேலையும் காணா? அட நாரப்ப எழுகிறா, நாலா உபதி அடிச்சு விட்டு ஓடி போயிட்டாங்களே. ஆமா, இங்க ரத்தம் கக்கி கிடந்த பைபிளையும் காணா. அவனு அவன் ஆளா? அப்ப என் அறநூறு என்ன நாயெல்லாம் கிளம்பிருச்சு. ஐயா.